சூப்பர் ஆச்சா ஆச்சா சூப்பர் அழகா அழகா சூப்பர் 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 அருமை அருமை அருமடா. நொறுக்குதே நொறுக்குதே ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா ஆச்சா ஆச்சா அழகா நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை. கொலமுகல் வக்கீல் வழங்கும் டிவி, கொலமுகல் வக்கீல் வழங்கும் ஒரு டிவி, கொலமுகல் வக்கீல் வழங்கும் ஒரு டிவி. நொறுக்குதே நொறுக்குதே. கள்ளக்குடி ஆதரா கள்ளக்குடி ஆதரா. ரவுண்டு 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 ரவுண்டு. டேய் டேய் இவனை புடியா இவனை புடியா நீ போறாங்க. எங்க எங்க வேட்டை முடிச்சு உரிமைதான் போல இருக்கு. போற பக்கம் பார்த்தா சூப்பர் மாடு. கொலமுகல் வக்கீல் வழங்கும் ஒரு டிவி, ஒரு டிவி. சூப்பர். மதுரை ஆண்டார் கொட்டாரம் ஜோதி சார்பாக வந்த மாடு. ஓடிப்போ. மதுரை ஆண்டார் கொட்டாரம் ஜோதி சார்பாக வந்த மாடு. ஆரம்ப மாடு, ஆரம்ப மாடு. நொறுக்கி எடுக்குது, நொறுக்கி எடுக்குது. களமே ஆதரா. அடா அடா. நொறுக்குது நொறுக்குது. வீரர்களே ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. தம்பி கீழே இறங்கி தான் பிடிக்கணும், மேல வந்து பிடிச்சிடாதீங்க. தம்பி கொஞ்சம் டிக்கே மேல ஏத்துறான். டேய் இவன் ஆடுறான் அவன். டிக்கே மேல ஏத்துறான். ஓசில ஓட்ட போட்டு போயிட போகுது. ஏறா மேல. ஏன் ஆத்தரத்தம் இதெல்லாம் வெறித்தனமா பாயுது. தேவன் கப்பா கப்பா. சூப்பர் மாடு. ஒரே ஆள் பிடிங்க நண்பா, ஒரே ஆள் பிடி. தம்பி மாட்டை கட்டலாம், மாட்டை கட்டலாம். ஆள் இருக்கா? ரவுடி குரூப்ஸா? ரவுடினால் செல்லும்டா. என் ஆத்தாரத்தம் ரவுடி குரூப்ஸ் ஆறு மிட்டாய். அது ஆறு மஞ்சள். நினைச்சேன் நினைச்சேன். ஒரு சில ஓட்ட தூக்கி பாக்குறேன். ஏன்டா அந்த கூத்து சண்டால பாவியா. மாட்டை குடுத்துட்டு போ, மாட்டை பிடிச்சு போ. மாட்டை பிடிக்க ஆள் இருக்கா? மாட்டை பிடிக்க ஆள் இருக்கா? தம்பி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு.